Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களது அழைப்பு மேன்மையானது. ஆதார வசனம் எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் முதல் வசனம். இப்படி இருக்க பரம அழைக்கு அழைப்பிற்கு பங்கு உள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். ரோமர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகளே. அப்போஸ்தலர் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். ஆகையால் அகிரிப்பா ராஜாவே, நான் இந்த பரம தரிசனத்துக்கு கீழ்ப்படியாதவனாய் இருக்கவில்லை. தேவனால் முன்குறிக்கப்பட்டு அழைக்கப்பட்டவர்களை ஒரு சிறு ஜெபம் செய்வோம். தகப்பனே, முன் குறித்தீர், அழைத்தீர், நீதிமான்களாய் மாற்றினீர், மகிமைப்படுத்தி வருகிறீர். ஆனால் நாங்கள் அடிக்கடி கர்த்தாவே இந்த மகிமையை உணராதவர்களாக, எங்கள் மேன்மையை அறியாதவர்களாக கீழே போய்விடுகிறோம். இன்று உயிர்ப்பித்து அதனுடைய மேன்மையை காட்டி எங்களை நிலைநிறுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். நம்முடைய அழைப்பை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். இந்த அற்புத ரட்சிப்பை அசால்ட்டாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க என்று சபைக்கு வந்தோம், பின் இந்த கஷ்டம் தீரும், நல்லா வாழலாம் என்று தான் ஏற்றுக்கொண்டோம் என்றுதான் அநேகருடைய பதில்கள். இந்த அநேகருடைய நானும் ஒருத்தி. உள்ளே நுழைந்த வழிமுறைகள் வித்தியாசமாக இருக்கலாம், ஆனால் அழைத்தவர் ஒருவரே. அவர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர், சகலத்தையும் படைத்தவர். யாருடைய ரெக்கமெண்டேஷனில் நாம் வரவில்லை. அந்த காணக்கூடா தெய்வமே உலக தோற்றத்திற்கு முன்னே நம்மை முன்குறித்து பின் அழைத்தார். ஏதோ ரேண்டமாக அள்ளி போட்டு கொள்ளவில்லை அவர். ஒவ்வொருவரையும், ஒவ்வொரு தனிப்பட்ட நபரையும் அழைத்த நோக்கம் வித்தியாசமானது. அழைத்தவர் ஒருவரே. ஒரு சரீரத்தில் எல்லா அவயவங்களும் முக்கியமானதுதான். கண்ணானது நான் தான் மேலே உயர்ந்த இடத்தில் இருக்கிறேனே, எனக்கு இந்த கால்கள் கைகள் அவசியமில்லை என்றால் அதே இடத்தில் ஒன்றையே பார்த்து கொண்டிருக்க வேண்டியதுதான். இப்படியே ஒவ்வொரு அவயமும் சொல்லும் என்றால் இது வினோதமானது. சகலத்தையும் அதன் அதன் இடத்தில் வைத்தார், தொழிலையும் கொடுத்தார். நாம் இயேசுவின் சரீரத்தில் அவயவங்கள். வாயாக இருக்கலாம், கையாக இருக்கலாம், கால்களாக இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். எல்லா அவயவங்களும் முக்கியமானவைகளே. அவர் பாரபட்சமற்ற தேவன். மனிதர்கள் பாரபட்சம் பார்க்கலாம், தெய்வம் பார்ப்பதில்லை. எல்லாம் இணையும் போதுதான் செயலாற்ற முடியும். அப்படித்தான் தேவ ராஜ்யத்தில் சபையில் இயேசு நம்மை என்னவாக வைத்திருக்கிறாரோ அந்த நிலையில் நிலைத்திருந்து செயலாற்ற வேண்டும். நமது அழைப்பை மதித்து அதை பொக்கிஷம் போல் கருத வேண்டும். அப்பொழுது அழைத்தவருக்கு மகிமையுண்டு. எல்லாருக்கும் பொதுவான நோக்கம், தேவ திட்டம், தேவ சித்தம் என்னவென்றால், இந்த பூமியிலே அவர் விரும்புகிற வண்ணம் வாழ்ந்து சீரோடும் சிறப்போடும் வளமையோடும் வாழ்ந்து சாட்சியை ஸ்தாபித்து அவரது நாமத்தை இந்த பூமியிலே நிலை நிறுத்துவதில் நம் பங்கு என்ன என்பதை தெரிந்திருத்தல் அவசியம். அவரோடு இணைந்து வாழ வேண்டும். இதை அண்டர்லைன் பண்ணி கொள்ளுங்கள். இதுதான் அவர் உங்களை அழைத்த நோக்கம். பொதுவான சித்தம் நோக்கத்தில் தான் எல்லாருடைய வாழ்வும் ஆரம்பமாகிறது.
ரட்சிக்கப்பட்டவுடன் கர்த்தர் நம்ம கையில் ஒரு மைக்கை கொடுத்து நீ போ, நீ பாஸ்டர். அடுத்த ஒரு கீபோர்டை கொடுத்து நீ போ, நீ மியூசிஷியன், நீ பாடு, நீ ஆராதனை நடத்துவன் என்று சொல்வதே இல்லை. பொதுவான திட்டம் சித்தம் இதில் இணைந்து சிறப்பாக செய்கிறோமா என்பதை கவனிக்கிறார். கொடுத்த குடும்பத்தை விசாரிக்கிறோமா, ஒழுங்காக நடத்துகிறோமா, பிள்ளைகளை கர்த்தருக்குள் வளர்க்கிறோமா, முழுவதும் தேவ கிருபையை சார்ந்திருக்கிறோமா என்று சொல்லாமல் சொல்வது, அதாவது வாழ்ந்து காட்டுவது. ஒழுங்கான குடும்ப ஜெபம், தேவனை தேடுவதில் ஒரு ஒழுங்கு தொடர்ச்சி, சபைக்கு ஒழுங்காக கடைபிடித்த சபை ஒழுங்கை கடைப்பிடித்தல், ஆத்தும பாரம், பிரமாணங்களை நிறைவேற்றுவதில் உள்ள தெய்வ பயம், அண்டை அய அகல அயலகத்தார் நம்மை நடத்தக்கூடிய விதம், தயவு, நற்குணம், இரக்கம் காட்டு, இவை எல்லாவற்றையும் கவனிக்கிறார். எதற்கு? குற்றப்படுத்துவதற்கா? இல்லை மார்க்கு போட்டு இது ரிஜெக்டட் பீஸ் என்று தள்ளி விடுவதற்கா? எதுவும் இல்லை. உங்களை அழைப்பிற்கு தனது சித்தத்திற்கு நேராக நடத்துவதற்கு, ஆசீர்வதிப்பதற்காக, கற்றுத் தருவதற்காக, உதவி செய்வதற்காக, உங்களை உற்சாகப்படுத்துவதற்காக. லூக்கா பதிமூணாம் அதிகாரம் ஆறிலிருந்து எட்டு வரை உள்ள வசனங்களை வாசித்து பாஸ் பாருங்கள். ஒரு இயேசு ஒரு உவமையை சொல்லுகிறார். மூன்று வருடமாய் கனி கொடாமல் இருக்க அத்தி மரத்தை வெட்டி போட சொல்லுகிறார். தோட்டக்காரன், ஐயா இந்த ஒரு வருஷம் மட்டும் இருக்கட்டும், நான் இதை சுற்றிலும் கொத்தி எரு போடுகிறேன் என்று தோட்டக்காரன் பரிந்து பேச அந்த அத்தி மரத்துக்கு பரிந்து பேசுகிறான். அதுபோலத்தான் இயேசுவும் நமக்காக பிதாவின் மகிமையின் வலது பார்சத்தில் அமர்ந்து சதா காலமும் தமது ரத்தத்தை காண்பித்து நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். இந்த ஒரு வருடம் இருக்கட்டும், இந்த ஒரு நாள் மன்னியுங்கள், இந்த ஒரு விசை மன்னியுங்கள் என்று. மக்களே, உங்களது அழைப்பை, அழைத்தவரை, உங்களது ஸ்தானம், உரிமை இவற்றை உயர்வாக எண்ணுங்கள். உயர்வாக உயரத்தில் வைத்து பேசுங்கள். அப்பொழுதுதான் மற்றவைகளெல்லாம் பற்றாக்குறை, வியாதி, நோய், சண்டை, தாமதம், ஒழுங்கின்மை, எதிர்ப்பு, கவலை, எந்த எல்லாம் காணாமற் போய்விடும். எதை நீங்கள் தூக்கி பேசுகிறீர்களோ, எதை நீங்கள் ஆராதிக்கிறீர்களோ அது உங்களிலே மேனிஃபெஸ்ட் ஆகும். எதை நீங்கள் கண்டு கொள்ளாமல் விட்டு விட்டீர்களோ அது காணாமற் போய்விடும். சிரித்து சிரித்து விலகி போய்விடும். யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு இதைத்தான் சொல்கிற, சத்தியத்தை மெருவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை மதிக்காவிட்டால் தேவ வார்த்தை தான் சத்தியம். யோவான் பதினேழு பதினேழு. சத்தியத்தை மதிக்க வேண்டும், சத்தியத்தை எடுத்து பேச வேண்டும், விசுவாசத்தில் இருக்க வேண்டும். அப்பொழுது உலகத்தில் உண்டானவைகள் ஒன்று யோவான் ரெண்டு பதினாறு சொல்லப்பட்ட போல கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை இவைகள் நம்மளை அமுக்காது, இல்லாவிட்டால் அமுக்கிவிடும். பிசாசு ஓயாமல் வெட்கமில்லாமல் நாம் கண்டுகொள்ளாவிட்டாலும் அவன் வருவான், காதில் ஓதுவான், அவரே என்னை அழைத்தார் என்கிறாயே, பின்ன ஏன் உனக்கு இத்தனை பாடுகள் என்பான். பவுலை போல யோபுவை போல பதில் சொல்லுங்கள். அந்த காணக்கூடா தெய்வம் இதை கேட்டு மகிழுவார். என் பிள்ளை சரியான நான் எதிர்பார்க்கும் பக்குவத்திற்கு வந்துவிட்டான் என்று அகம் மகிழ்வார். உங்களது சகல காரியங்களை கையில் எடுத்து நிறைவேற்ற உதவி கொடுப்பார், உத்தரவு கொடுப்பார். அது என்ன பதில்? ரோமர் எட்டு முப்பத்தாறிலிருந்து எட்டாம் அதிகாரம் முப்பத்தாறிலிருந்து முப்பத்தி ஒன்று வரை உள்ள வசனங்களை சொல்லு, அந்த காரியங்களை சொல்லு. இவைகள் எதுவும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாது.
சிட்சை அவசியம். எவரை என் தகப்பன் நேசிக்கிறாரோ அவர்களை சிட்சிக்கிறார். அந்த சிட்சை எதற்காக? மகன் பிள்ளை என்ற உறவில் இருப்பதற்காக, அவர் கொடுக்கும் ஆசீர்வாதத்தை நான் சிந்தாமல் சிதறாமல் அனுபவிப்பதற்காக. வெளிப்படுத்தல் மூணு பத்தொன்பது. நான் சிட்சிப்பத்தின் பொன்னாக விளங்குவேன், என்னை தேவ ராஜ்யத்தில் ஊன்ற கட்டவே இவைகள் நடக்கின்றன என்று சொல்லுங்கள். எதை எடுத்து பெரிதாக்கி மகிமைப்படுத்தி பேசுகிறீர்களோ அதுதான் உங்களிலே மேனிஃபெஸ்ட் ஆகும். உங்களது அழைப்பையும் அழைத்தவரையும் கொடுத்த வாக்கியம் தூக்கி பிடித்து பேசுங்கள், தொடர்ந்து பேசுங்கள், அடையும் வரை விடாது பேசுங்கள். தாவீது இதைத்தானே செய்தான். நான் உங்களுடைய அழைப்புக்குள், செட்டைக்குள், கரு வார்த்தைக்குள், கருத்துக்குள் இருக்கிறேன். உம்முடைய வார்த்தையின்படி, கிருபையின்படி, நீதியின்படி, நியாயத்தின்படி, இரக்கத்தின்படி உயிர்ப்பையும் என்றார். சங்கீதம் நூற்றி பத்தொம்போதாம் சங்கீதம் நூற்றி எழுபத்தி ஆறு வசனங்கள் உண்டு. அத்தனை இதைத்தான் சொல்லுகிறது. அப்படியே உயிர்ப்பித்து உயர்த்தினார். இது எட்டு இவனை எட்டி பிடிக்க எவராலும் முடியவில்லை. இதே ஜெபத்தை நீங்களும் நானும் சொல்ல வேண்டும், செய்ய வேண்டும். உங்களது உயர்வை எட்டி பிடிக்க எவராலும் முடியாது. இயேசு பூமியில் இருந்தபோது பிதாவை மகிமைப்படுத்தினாரே, தூக்கி பிடித்து பேசினாரே, அதுதானே யோவான் பதினேழாம் அதிக பதினேழாம் அதிகாரம் சொல்லுகிறது. அப்படி நாம் பேச வேண்டும். ஜெபிக்கலாம். தகப்பனே, எத் என்னை அழைத்த அழைப்பும் உமது அன்பு, காருண்யம், தயவு, கிருபை, இரக்கம், வல்லமை, எனக்கு கொடுத்த வாக்கு, இவைகளையே தியானிப்பேன். பவுல் சொன்னது போல உம்முடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிவேன், அந்த பரம தரிசனத்துக்கு நான் கீழ்ப்படிவேன், எல்லாவற்றிலும் கீழ்ப்படிவேன். கீழ்ப்படிவதற்கு ஆவியானவர் எனக்கு கிருபை கொடுப்பார். அல்லேலூயா. இதிலே நான் மகிழ்ந்திருப்பேன், இதை தூக்கி பிடித்து பேசுவேன். எனது வாழ்வும் வளவும் உயர்வும் உமது கரத்தில் உள்ளது, அது யாரும் தட்டி பறிக்க முடியாது. நான் உங்களது கண்மணி, நான் உங்களை மகிமைப்படுத்தும் பாத்திரமாக என்னாலும் இருப்பேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.